அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இந்த தராவீஹ் தொழுகையில் ஏராளமான விஷயங்கள் ஓதப்பட்டது. ஒரு மனிதன் அவன் பெற்றோரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோருக்காக எப்படி துவா செய்ய வேண்டும் என்கின்ற வசனங்கள், அதே போன்று நமக்கெல்லாம் பரிச்சயமான நமக்கெல்லாம் தெரிந்த சூரத்துல் கஹ்ஃப் இன்று ஓதப்பட்டது. குகைவாசிகள் சம்பந்தப்பட்ட சூரா. அதில் நமக்கெல்லாம் தெரியும் நான்கு வரலாறுகள் வரும். முதல் வரலாறு அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய குகைவாசிகளினுடைய வரலாறு. அடுத்ததாக ஒரு தோட்டக்காரர்களுடைய வரலாறு ஓதப்பட்டுச்சு. சுருக்கமாக சொல்லணும்னா குகைவாசிகள் தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி குகையில் தஞ்சம் புகுந்தார்கள். அவங்களெல்லாம் தலா பாதுகாத்தான், தூங்க வைத்து பாதுகாத்தான். கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் கஹ்ஃப்வாசிகள், அதாவது குகைவாசிகள் அந்த குகையில தூங்கினாங்க. எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹ் தஆலா செஞ்சு கொடுத்தான். தரசம் செய்தா தஸாவரன் கஹ்ஃபிஹிம், சூரியன் அவங்களுடைய இடதுபுறம் வரைக்கும் வரும், ஆனால் அவங்க மேலே வெயில் படாது. அதே மாதிரி உங்க கல்விக்கும் தாத்த நபியை தாத்தசிமால், ஒரே படுக்கையாக கிடந்தா புண்ணு வந்துடும் அப்படின்றதுனால அல்லாஹ் தாலா தாத்தல் யமீனி வ தாத்தஷிமால், வலதுபுறம் இடதுபுறம் என்ன செஞ்சான்னு சொன்னால் அல்லாஹ் தாலா புரட்டிக்கிட்டே இருந்தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வரலாறு குகைவாசிகளுடைய வரலாறு. அடுத்து ஒரு ரெண்டு தோட்டக்காரர்களுடைய வரலாறு. மசல் ரஜுலைனி ஜஅல்னா லி அஹதிமா ஜன்னத்தைன், ரெண்டு தோட்டக்காரர்களுடைய வரலாறு. ஒருத்தர் அல்லாஹ்வினுடைய விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர், இன்னொருத்தர் தற்பெருமை உடையவர். அதுல தற்பெருமை உடையவரினுடைய தோட்டத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், அழிச்சிருவான் அப்படின்ற வரலாறுகள் எல்லாம் ஓதப்பட்டது. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்ட கல்வி பயணம் குறித்து ஒரு சில வசனங்கள் இன்று தொழுகையில் ஓதப்பட்டது. நிறைய வசனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு நாம படிப்பினைக்காக எடுக்கக்கூடிய வசனம் என்னன்னு சொன்னா, குர்ஆன் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக். நபியை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்வான், நபியே நீங்க வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி, இரவு நேரத்துல என்ன செய்யுங்க, தஹஜ்ஜுத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வணக்கத்தை நீங்க நிறைவேற்றுங்க. நாஃபிலத்தல் லக், அதிகப்படியான வணக்கமாக இருக்கக்கூடிய தஹஜ்ஜுத் அப்படின்ற அந்த வணக்கத்தை, தொழுகையை நீங்கள் தொழ வேண்டும். அப்படி தொழுதீங்க அப்படின்னு சொன்னா அசா ரப்புக யபஅஸக மகாம மஹ்மூதா, நீங்க அந்த தொழுகையை சரியான முறையில நீங்க பேணி தொழுதுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு மறுமையில மகாமே மஹ்மூத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்து இருக்குது. அந்த அந்தஸ்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, தஹஜ்ஜுத் தொழுங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. தஹஜ்ஜுத்தினுடைய தொழுகை இந்த ரமலானுடைய நாட்கள்ல நமக்கு மற்ற நாட்களை விட இந்த நாட்கள்ல ஈஸியாக அதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிடும். ஏன்னா நாம சஹருக்கு எந்திக்கும் போது தஹஜ்ஜுத்தினுடைய அந்த தொழுகை என்ன செஞ்சிடலாம்னு சொன்னா தொழுதுக்கிறலாம். அந்த தொழுகைக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா எவ்வளவு வெகுமதிகளை இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நாம இன்னும் விளங்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஃபரீலத்துன் அலைய வசுனத்துன் அலைய, மூணு விஷயம் இருக்குது. அந்த மூன்று விஷயங்கள் ஃபரீலத்துன் அலைய, ஏன் மேல ஃபர்லு அது சனத்துல அந்த மூணு விஷயங்களை உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னா வழிகாட்டி இருக்கு. ஆனா அந்த மூணு விஷயம் ஏன் மேல ஃபர்லு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல முதல் விஷயம் என்ன சொன்னா வித்திரு தொழுகை. வித்திரு தொழுகை நமக்கு வாஜிபாக இருக்குது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வித்திரு என்பது அல்லாஹ் தஆலா ஃபர்லாக்கி இருக்கிறான். இரண்டாவதாக அசிவாக், மிஸ்வாக் செய்வது நமக்கு சுன்னத்து. ஆனா அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிஸ்வாக் செய்யறது அல்லாஹ் என்ன செஞ்சிருந்தான்னு சொன்னா ஃபர்லாக்கி இருந்தான். அடுத்ததாக கியாமுல் லைல் என்று சொல்லக்கூடிய இரவு தொழுகை, குறிப்பாக தஹஜ்ஜுடைய அந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செஞ்சிருந்தான்னு சொன்னா ஃபர்லாக்கி இருந்தான். நமக்கு நஃபிலான வணக்கம், சுன்னத்தான வணக்கம் நாம தொழுது இருக்கோம். ஆனா தஹஜ்ஜுடைய தொழுகை ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு இருக்கான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, நீங்க இரவு தஹஜ்ஜுத் தொழுங்க அப்படின்னு. குர்ஆன் அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏவுகின்றானோ எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஃபர்து. அந்த வகையில இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபர்தாக்கப்பட்ட ஒரு வணக்கம். இதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபர்லு தொழுதா அல்லாஹ் தஆலா அஸா ரப்புக யபஅஸக மகாம் மஹ்மூதா, மஹ்மூத் மகாமே மஹ்மூத் அப்படின்ற அந்தஸ்து அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கிறார். இப்போ இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை மூலமாக உம்மத்தை முஹம்மதியாவாக இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தினராக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஹதீஸ் கிதாபுகள்ல வந்திருக்கு, மன் ஸல்லா தஹஜ்ஜுத், தஹஜ்ஜுத் தொழுகை ஒரு மனுஷன் ரெகுலரா தொழுதுகிட்டே வருவான் அப்படின்னா அக்ரமல்லாஹு பி திஸ்அத் அஷ்யா, ஒன்பது விஷயங்களை அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு என்ன செய்யறான்னா கொடுக்குறான். ஒன்பது விஷயம் கிடைக்குது நமக்கு.
முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, அஞ்சு விஷயம் அல்லாஹ் அந்த ஒன்பதுல அஞ்சு விஷயத்தை அல்லாஹ் தாலா உலகத்துல கொடுக்குறானா, மீதி நான்கு விஷயங்கள் அல்லாஹ் தாலா மறுமையில கொடுக்குறான். தஹஜ்ஜுத் ஒழுங்கா தொழக்கூடியவங்களுக்கு முதல் விஷயம் யஹ்ஃபதுஹு மினல் ஆஃபாத். உலகத்துல ஒரு மனுஷன் தஹஜ்ஜத்தை சரியான முறையில தொழுதுட்டு வர்றான் அப்படின்னா அவனை அல்லாஹ் தாலா அவனுக்கு வரக்கூடிய எல்லா ஆபத்துகளிலிருந்தும் அந்த மனிதனை அல்லாஹ் தாலா பாதுகாக்கின்றான். உலகத்தில் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை பாதுகாக்கக்கூடிய தொழுகையாக தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை இருக்குது. வயது ஒரு அசர் தாஆத்தி ஃபி வஜ்ஹிஹி. ஒரு நல்லடியான் அவனுடைய முகம் எந்த அளவிற்கு பிரகாசமாக ஒளிமிக்கதாக நூறானியதாக இருக்குமோ அந்த ஒளி மிக்க முகமாக தஹஜ்ஜத் தொழுகையை விடாமல் சரிவர பேணக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த ஒளி அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். நம்ம ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட சொல்வார்கள், உங்களுக்கு முக அழகு வேணும்னு சொன்னா, முகத்துல அழகும் நூறும் ஒளிமிக்க ஒரு முகமாக உங்களுடைய முகம் வேணும்னு சொன்னா தஹஜ்ஜத் இல்லை, நீங்க என்ன செய்யுங்க, இரவு வணக்கத்தை தஹஜ்ஜத் தொழுகையை சரியான முறையில தொழுதுட்டு வாங்க அப்படின்னு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு சொன்னதாக கூட வரலாறுகள்ல உண்டு. அப்ப நம்முடைய முகம் பிரகாசமானதாக அழகுமிக்கதாக ஒளிமிக்கதாக மாறணும்னு சொன்னா நாம தஹஜ்ஜத் தொழுகையை சரியான முறையில தொழுதுட்டு வரணும். இது உலகத்துல கிடைக்கக்கூடிய விஷயம் தான். ரெண்டு விஷயம். மூணாவது விஷயம் யுஹிப்புஹு குலுப இபாதி சாலிஹீன். ஒரு மனுஷன் சரியான முறையில தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுகிட்டே வர்றான் அப்படின்னு சொன்னா சாலிஹீன்கள் என்று உலகத்துல யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ நல்லடியார்களாக அல்லாஹ் தாலாவிடத்துல நல்ல அந்தஸ்தை பெற்ற மக்களாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளத்துல இந்த மனிதனுக்கான பிரியத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான். சாலிஹீன்கள் என்ன செய்வாங்கன்னா தஹஜ்ஜத் தொழக்கூடிய மனுஷனை பார்த்தோன்னு தெரிஞ்சுப்பாங்க. பார்த்தவுடன் தெரிந்தது மட்டுமல்லாம அவங்களுக்கு இவங்களுக்கு மத்தியில நல்லடியார்கள் சாலிஹீன்களுக்கு மத்தியில இவருக்கும் அந்த சாலிஹீன்களுக்கு மத்தியில அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு அன்பை ஒரு பாசத்தை ஏற்படுத்துவான். இதெல்லாம் உலகத்துல கிடைக்கக்கூடிய விஷயம். அடுத்து வயந்தைக்கோ லிசானஹு பில் ஹிக்மா. ஒரு மனுஷன் தஹஜ்ஜத் தொழுகையை சரியான முறையில தொழுதுட்டு வர்றான் அப்படின்னா அவன் பேசக்கூடிய அவனுடைய நாவு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான்னு சொன்னா ஹிக்மா, ஹிக்மா நுட்பமாக பேசக்கூடிய நாவாக அவனுடைய நாவு அல்லாஹ் தஆலா மாற்றுவான். பொய் பேசாத நாவாக, எல்லா விஷயங்களும் சரியான முறையில் பேசக்கூடிய தெளிவான முறையில் பேசக்கூடிய நாவாக அந்த மனிதனுடைய நாவுகளை அல்லாஹ் தஆலா மாற்றுகிறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வயஜஅலுஹு ஹக்கீமா, அவன் நாவு மட்டுமல்ல தஹஜ்ஜத் தொழுகையை சரியான முறையில் தொழுதுட்டு வந்தானா அவனை மிகப்பெரிய ஞானியாக அல்லாஹ் தஆலா மாற்றுவான். இது உலகத்துல கிடைக்கக்கூடிய அஞ்சு விஷயம். மறுமையில நமக்கு கிடைக்கக்கூடிய நாலு விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. யஹ்ஷரு மினல் கப்ரி அபியதல் வஜ்ஹி. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா கபர்ல இருந்து நம்மளை எழுப்பும் பொழுது நம்மளுடைய பாவத்திற்கு ஏற்ப நம்முடைய உருவம் என்ன செஞ்சிருக்கும் சொன்னா மாறி இருக்கும்.
பொய் அதிகமா பேசுறாருன்னா அதனுடைய அடையாளம் வந்து அவருடைய மூஞ்சில தெரியும், நாவுல தெரியும். ஒரு மனுஷர் கண்ணால அல்லது காதால கரத்தால எந்த உறுப்புகளை வைத்து அவர் தய தவறு செய்கின்றாரோ அந்த உறுப்பின் மூலமாக அவருடைய பாவங்கள் நாளைக்கு மறுமையில அடையாளம் காணப்படும். ஆனா தஹஜ்ஜுத் தொழுகையை ஒரு மனிதன் சரியான முறையில பேணிட்டு வர்றான் அப்படின்னு சொன்னா, யஹ்ஷுரு மினல் கபரி, கபரிலிருந்து அவன் எழுகின்ற பொழுது அபியதுல் வஜ்ஹி, நல்லா ஒரு வெண்மையான முகத்தோடு எந்த ஒரு பாவமுமே செய்யாத மனிதனை போன்று ஒரு வெண்மையான உடலோடு என்ன செய்வார்னு சொன்னா கபரிலிருந்து அவர் எழுவார் அப்படின்னா இது மறுமையில கிடைக்கக்கூடிய விஷயம். வயசிர் அலைஹி ஹிசாப், நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா அந்த தஹஜ்ஜுத் தொழுகையை விடாமல் பேணக்கூடிய நபருக்கு ரப்புல் ஆலமீன் கேள்வி கணக்குகளை என்ன செய்யறான்னு சொன்னா லேசாக்கி கொடுக்கின்றான். ஹதீஸ்ல இது மறுமையில கிடைக்கக்கூடிய இரண்டாவது விஷயம். மூணாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபயமுரு அலா ஸிராத்தி கல் பர்கில் ஹாத்திஃப். எப்படி வேகமான ஒரு மின்னல் வெட்டுனா எந்த அளவுக்கு அப்படியே வெட்டிட்டு ஸ்பீடா மறைஞ்சிருந்தோ அதே மாதிரி தஹஜ்ஜுத் தொழுகை விடாமல் பேணக்கூடிய நபர் யமுரு அலா ஸிராத், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல மின்னல் வேகத்துல என்ன செய்வார்னு சொன்னா அவர் வேகமாக கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஃபயஉதி கிதாபுஹு பியமீனிஹி, நன்மை தீமையை கொடுக்கக்கூடிய பட்டோலை நாளைக்கு நம்மளுடைய ஏட்டை எந்த கையில வாங்குறோன்றதை வச்சுதான் நம்மளுடைய மறுமையினுடைய வாழ்க்கை. அல்லாஹ் தஆலா இடது கையில கொடுத்துட்டா அப்படின்னு சொன்னா ஃபம்மா மன் ஊதிய கிதாபுஹு பியமீனிஹி ஃபஸ யஸ்லா சஈரா, அவர் நரகத்தை நோக்கி செல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பட்டோலையை இடது கையில கொடுத்துட்டானா, வலது கையில கொடுத்துட்டு அவர் சொர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும். அப்ப தஹஜ்ஜுத் தொழுகையை சரியான முறையில் பேணக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தஆலா யூதி யமீனஹு பி கிதாபிஹி, அவருடைய பட்டோலை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னு சொன்னா அவருடைய வலது கரத்துல கொடுப்பான். இந்த ஒன்பது விஷயங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னா தஹஜ்ஜுத்தினுடைய தொழுகையை சரியான முறையில தொழக்கூடிய நபர்களுக்கு கிடைக்குது. மேராஜினுடைய அந்த சம்பவத்துல நிறைய விஷயங்கள் இருக்கும். சுபுலுல் ஹுதா அப்படின்ற அரபி கிதாபு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை அடுக்கக்கூடிய ஒரு புத்தகம் அரபி புத்தகம் சுபுலுல் ஹுதா ஃபி தீனி ரஷாத் அப்படின்ற ஒரு புத்தகம். அதுல மேராஜினுடைய சம்பவத்தை எழுதும் போது பதிவு செய்யறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுக்கு போயிட்டு நமக்கெல்லாம் தெரியும், மேராஜில் அந்த சூரத்து பக்கரானுடைய கடைசி வசனங்கள் தொழுகை சம்பந்தமா கொடுக்கப்பட்டுச்சு. நாம தொழுகையில ஓதுற அத்தகையாது இதெல்லாம் மேராஜில் நடந்துச்சு. ஆனா இதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நிறைய பேசுறான். அந்த கிதாபுகள் எழுதுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய வசியத்துகளை செய்றான், நிறைய உபதேசங்களை செய்றான். யா முஹம்மத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னா, உங்களுடைய உள்ளத்துல என்ன தவிர நீங்க யாரையுமே பிரியப்படக்கூடாது, உலகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கையின் மூலமாக என்னை தான் நீங்கள் தேட வேண்டும் அப்படின்னு நிறைய உபதேசங்களை வசியத்துகள் அல்லாஹ் தஆலா செய்றான். அதுல ஒரு வசியத்தாக கிதாபுகள் எழுதுறாங்க, தம்ம அல தஹஜ்ஜுதி. யா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னானா, தஹஜ்ஜுத்தினுடைய தொழுகையை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா விடாம நீங்க தொழுதுகிட்டே இருக்கணும். ஏன்னா ஃபஇன்னன் நுஸ்ரத மஅ கியாமுல் லைல், உங்களுக்கு உதவி செய்யப்படுவதெல்லாம் நீங்கள் எந்த அளவிற்கு தஹஜ்ஜுத் தொழுகையை சரியான முறையில் பேணி தொழுகின்றீர்களோ அதை வைத்து தான் உங்களுக்கு உதவி செய்யப்படும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசியத்து செய்ததாக மிஅராஜினுடைய சம்பவத்தில் இதை எழுதுவாங்க. நம்ம கொஞ்சம் நபிமார்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தா தெரியும், தஹஜ்ஜத்தினுடைய அந்த சிறப்பை, அந்த மகத்துவத்தை எல்லா நபிமார்களும் வழங்கியிருந்தாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வரலாறுல எழுதுறாங்க, குழந்தையை பெற்றுட்டு ஊருக்குள்ள போகும்போது தெரியும் அவங்கள பத்தி தவறா பேசுவாங்கன்னு. ஆனா அல்லாஹ் தஆலா நோன்பு வைக்க சொன்னதோடு மட்டுமல்லாமல் இரவு நின்று வணங்கியதற்கு பின்னால் குழந்தையை எடுத்துக்கொண்டு ஊருக்குள்ள போகணும்னு அல்லாஹ் தஆலா சொன்னாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றியது தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகன்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கிணத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியில வந்து யா அபானா இஸ்தக்ஃபிர் லனா, தந்தையே நாங்க தவறு செஞ்சிட்டோம், உங்க ரப்புட்ட எங்களுக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட எல்லா மகன்களும் வந்து நின்ற பொழுது உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இஸ்திக்பார் செய்யல. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, எனக்கும் என்னுடைய இறைவனுக்கும் த பிரத்யேகமான தனிப்பட்ட முறையிலான ஒரு நேரம் ஒன்று இருக்கின்றது, அந்த நேரத்தில் சௌஃப அஸ்தக்ஃபிரு ரப்பி, அந்த நேரத்தில் உங்களுக்காக இஸ்திக்பார் செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தனிப்பட்ட நேரம் எதுன்னு நம்ம தஃசீர்களை பார்க்கும் பொழுது தஹஜ்ஜத்தினுடைய வேலையில உங்களுக்காக வேண்டி நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக வரலாறுகள்ல எழுதுவாங்க. ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை இருக்குது, அது வஹுவ குர்ரபுன் இலா ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் நெருங்குவதற்கு சரியான தொழுகை அது தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை. வ முக்ஃபாராத்துன் லிஸய்யிஆத், உங்களுடைய சின்ன சின்ன பாவங்களை அழிக்கக்கூடியதாக அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை இருக்குது. முன்ஹாத்துல் இஸ்ம், உங்களை பாவம் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு தொழுகையாகவும் தஹஜ்ஜத் தொழுகை இருக்குது. இந்த நோன்பு நாட்கள்ல நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, சஹருடைய நேரத்துல ரொம்ப எளிமையா நமக்கு தஹஜ்ஜத் தொழுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அப்ப நோம்புக்கு பின்னால் வரக்கூடிய ரமலானுக்கு பின்னால் வரக்கூடிய நாட்களை தஹஜ்ஜத் தொழுகை நம்ம தொழுவோம்னா இப்பொழுது இருந்து என்ன செய்யணும்னு சொன்னா அதற்கான பயிற்சிகளை நாம மேற்கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபியை பார்த்து சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, ரஹ்மத் ரப்பிக்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கணுமா? ஐயன், நீங்க உயிரோடு இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கணுமா? வமீதன், நீங்க மூத்தானதுக்கு அப்புறமும் உங்களுக்கு கிடைக்கணுமா? வ மக்பூரன், உங்களை கொண்டு போய் கபரில் வைத்தாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கணுமா? வ மஹ்ஷூரன், கபரில் வச்சு உங்களை எழுப்பப்பட்டதற்கு பின்பும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, ஃபமினல் லைலி ஃபஸல்லி, இரவினுடைய அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை நீங்க என்ன செய்யணும், சரியான முறையில நிறைவேற்றுங்க அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செஞ்சிருக்காங்க. ஒரு தடவை அபூதர் ரலியல்லாஹு தஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இவங்க ஊருக்கு போறாங்க. போகும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி இன்னி நான் ஒரு சஃபருக்கு போக இருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தஹ்ருஜு மஅல் உத்தா, எல்லாம் முன் தயாரிப்புலாம் சரியா செஞ்சு வச்சுட்டீங்களா? பயணத்துக்கு போகிறோம், யாரசா எல்லாமே ரெடியாக இருக்கு. ஒரு சாதாரண இந்த உலகத்தில் நீங்கள் பயணம் செய்கிறதுக்கு ஒரு முன் தயாரிப்பு செஞ்சு வச்சுட்டீங்களே, நாளைக்கு மறுமையில் யாருமே உங்களுக்கு உதவிக்கு வரமாட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் தனிமையில் இருக்கணும். அந்த தனிமையான பயணத்திற்கு நீங்கள் என்ன தயார் செஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சஹாபிக்கு தெரியலை, மறுமைக்கான தயாரிப்பு யாருமே வரமாட்டாங்க, நாம மட்டும்தான் போவோம், அப்போ அதற்கான தயாரிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது, அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு காட்சிக்கும் ஒவ்வொரு இபாதத்துகளும் அடையாளம் காட்டுறாங்க. நீ சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல போகணும்னா நீ இப்படி நடந்துக்கணும், நீ சொர்க்கத்துக்கு சீக்கிரம் போகணும்னா இப்படி நடந்துக்கணும், நரகத்திலிருந்து நீ பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. சல்லி ரக்அத்தைனி ஃபில் இரவு நேரத்துல இருட்டுல நீ ரெண்டு ரக்அத்து தொழணும். இருட்டுல தஹஜ்ஜுனுடைய நேரத்துல சல்லி ரக்அத்தைனி ஃபில் நீ அந்த இரவு நேரத்துல நீ அந்த ரெண்டு ரக்அத்தை சரியான முறையில் நீ தொழுதுட்ட அப்படின்னு சொன்னா லவஹஷத்தில் குபூர், கபூர்ல போயிட்டு அந்த தனிமை இருக்குது. ஒவ்வொரு நேரமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஆனிஸ் வஹஷத்தனா ஃபி கபரினா, யா அல்லாஹ் எங்களுடைய கபரில் இருக்கக்கூடிய தனிமையில் எங்களை நீ பாதுகாப்பாயாக. ஏன்னா கபரினுடைய தனிமை என்பது ஒரு அதுவும் ஒரு வேதனை. அப்ப அந்த நேரத்துல நீ தனிமையை உணராமல் நல்லா சுகமாக நீ இருக்கணும்னு சொன்னா இரவு நேரத்துல இருளில் நீ இரண்டு ரக்காத்துகளை சரியான முறையில் தொழுது கொள் அப்படின்னு அபூதர் ரலியல்லாஹு தஆலா உங்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக கிதாபுகள்ல பார்க்க முடியுது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இஹ்யா உலூமுத்தீன் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு பாகங்களுடைய கிதாப். எல்லா விஷயங்களும் அந்த கிதாபுகள்ல இருக்கும். அந்த கிதாபுகள்ல பாபு கியாமுல் லைல், இரவு தொழுகையினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பாடமே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பக்கங்கள் அரபியில இருக்கும் அந்த பாடம். அதுல நிறைய வரலாறுகளை பதிவு செய்வாங்க. முன் சென்ற நல்லடியார்கள் எல்லாம் தஹஜ்ஜுத் கியாமுல் லைல் மூலமாக இரவு நேர நின்று வணக்க வணங்குவதன் மூலமாக எந்தெந்த அந்தஸ்துகளை அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபருடைய வரலாறுகளையும் ஆய்வு செஞ்சு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுகளை எழுதியிருக்கிறாங்க. அப்ப அதுல ஒரு நல்லடியார், ஒரு இறை நேசர். அந்த இறை நேசர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் தூங்கும் பொழுது அவர் ஒரு இடத்துக்கு போறாரு. அவர் கனவுல அவர் பார்த்ததாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் சொன்னதை தன் கிதாபில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப அவர் தூங்கும் போது இரவுல பார்க்கிறாரு, ஒரு பெண்ணை பார்க்கின்றார். அப்ப அந்த பெண்ணிட்ட பார்க்கிறாரு. பெண் வந்து பார்த்தா உலகத்துல உள்ள பெண் மாதிரி இல்லை, ரொம்ப அழகான பெண்மணி, கிட்டத்தட்ட ரொம்ப நூறானியத்தாக ஒளிமிக்க முகமுடைய ஒரு பெண்மணி. அப்போ அந்த பெண்ணை போய் கேட்கிறாங்க இவங்க, யார் நீங்க மண்ணந்தி, உங்களை உலகத்துல பார்க்க முடியாத ஒரு வித்தியாசமான ஒரு பெண்ணா நீங்க இருக்கிறீங்களே. அப்ப அந்த பெண் சொன்னாங்க, ஆனா ஹூரா, நான் ஹூர் ஈன், இப்போ அந்த பெண்ணை பார்த்தோன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய கிட்டத்தட்ட இறைநேசர் மைமூன் இப்னு மெஹரான்னு சொல்லக்கூடிய இறைநேசர். அப்போ அவங்க கேட்குறாங்க, உங்களை நாங்கள் திருமணம் முடிச்சுக்கலாமா? ஜவ்விஜி நீ நஃப்ஸக, உன்னை நான் திருமணம் முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உடனே அந்த ஹூருலின் பெண்மணி சொன்னாங்களா, ஒஹ்துபனி இலா சய்யிதி, அப்போ என் தலைவன்கிட்ட வந்து, என்னுடைய தலைவன் என்னுடைய பொறுப்பாளியாக யார் இருக்கிறானோ அவன்கிட்ட வந்து நீங்க பெண் கேளுங்க, வம்ஹர்னி, எனக்கு நீங்க மகரும் கொடுக்கணும் அப்படின்னாங்களா ஹூருலீன்கள். அப்போ அந்த மைமூன் இப்னு மெஹரான் கேட்டாங்களா, மாமா மஹரிக்கு உங்களுடைய மகர் என்ன? அப்போ அந்த ஹூருலீன் சொன்னாங்களா, என்னுடைய செய்தி, என்னுடைய பொறுப்பாளன் யாருன்னா அல்லாஹ் தாலா, அவன்கிட்ட வந்து தான் நீங்க பெண் பேசணும் என்ன. அதே மாதிரி எனக்கு நீங்க மகர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா தூளு தஹஜ்ஜுத், இரவு நேரத்துல நின்று வணங்கக்கூடிய வணக்கத்தை நீங்கள் அதிகமாக தொழுது வாருங்கள், அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய மகர் என்பதாக ஹூருலீன்கள் சொன்னதாகவும் கிதாபுகள்ல எழுதுறாங்க. அப்ப கிட்டத்தட்ட என்ன சொல்லணும்னா உலகத்திலே நிறைய அல்லாஹ் கொடுக்குறான். முந்நூறு நோய்கள் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையின் மூலமாக நமக்கு குணமாகுது. அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை நாம் நம்முடைய வாழ்க்கையில முயற்சி செய்யறதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை அதற்கான முன் தயாரிப்புகளை நாம செய்யணும். இவதான் எழுதுறேன், உங்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகிற வாய்ப்பு கிடைக்கணும்னா நீங்க நியத்து வைக்கிறது, அந்த நைட்டு அலாரம் ஃபோன்ல அலாரம் வச்சு தூங்குறது, அதில் எந்திக்கணும் அப்படின்னு மாதிரிலாம் நியத்து வைக்கிறதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய பழக்க வழக்கமா நீங்க கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யுச்சுன்னா தஹஜ்ஜத் தொழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு எழுதுறாங்க. முதல் விஷயம், என்னைக்கு நம்ம வாழ்க்கையில கசரத்தில் அக்கிலி வஷ்ருபி, வயிறு புடைக்க தின்று வயிறு நிரம்ப நீர் அருந்தி தூங்கினால் உங்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகை தொழுவதற்கான வாய்ப்பு கிடைக்காது. என்னைக்குமே வயிற்று காய போட்டாதான் அந்த சம்ரத்துல் இபாதா, அந்த தஹஜ்ஜத் தொழுகையினுடைய இன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த இன்பம் நம் உடலுக்குள் ஊடுருவ வேண்டும் என்று சொன்னால் வயிறு காலியாக இருக்க வேண்டும் என்று இமாம் பெருமக்கள் எழுதுறாங்க. இரண்டாவதாக கைலுல்லா தூக்கம். மதிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் தூங்குவாங்க லுஹருக்கு முன்னாடி. அந்த தூக்கத்தில் குறை சுன்னத் என்ற அடிப்படையில் ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறாங்க அப்படின்னா, இரவு நேரத்துல இபாதத்து செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த நேரத்தை, அதாவது லுஹருக்கு முன்னாடி அந்த நேரத்துல தூங்குவது சுன்னத்தான தூக்கம். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த நேரத்துல மார்க்கெட்டுக்கு போவாங்களாம். கடையில பார்த்தா இந்த நேரத்துல உட்காந்து வீண் பேச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்களாம் மக்கள். இது ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம், இந்த நேரத்துல உட்காந்து வீண் பேசி பேசிக்கிட்டு இருந்த உடனே இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய அறிவிப்பு செய்வாங்களாம், சா லயாலுக்கும், உங்களுடைய இரவு வீணாகட்டும், உங்களுடைய இரவு வீணாகட்டும், இந்த நேரத்துல நீங்க ஓய்வு எடுக்காம வீண் பேச்சுகள் பேசி இரவு நேரத்தில் உங்களை இபாதத்து செய்ய முடிய முடியாமல் நீங்கள் உங்களை தடுத்துக் கொள்வதனால் உங்களுடைய இரவு பகலும் வீணாகட்டும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு செய்வாங்களாம். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல தூங்குவதற்கு சுன்னத்தாக்கியதற்கான காரணம், இரவுல நாம் நின்று வணங்குவதற்கான ஒரு ஒரு புத்துணர்ச்சியா நம்ம கொஞ்சம் ஆக்டிவா இருக்கணும்னா அந்த நேரத்துல என்ன செய்யணும், தூங்கி எழ வேண்டும். அடுத்ததாக பகல் நேரத்தில் நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்ம எந்த அளவுக்கு பாவம் செய்யறோமோ நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கண்டிப்பா கேள்வி கணக்கு இதையெல்லாம் தாண்டி நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் நம்மை இபாதத்தை செய்ய விடாமல் தடுக்கும். குறிப்பாக நாம் செய்யக்கூடிய பாவத்தின் மூலமாக நம்மளால் என்ன செய்ய முடியாதுன்னா தஹஜ்ஜுத் தொழுகையினுடைய அந்த அகமியத்தை முழுமையாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாது. சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு நாள் நான் செய்த ஒரே ஒரு பாவத்திற்காக வேண்டி ஐந்து மாதங்கள் என்னால் தஹஜ்ஜுத் தொழ முடியாமல் நான் தடுக்கப்பட்டேன் அப்படின்னாங்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வந்து ஒரு மனுஷர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் தஹஜ்ஜுத் தொழுவணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்பாடு செஞ்சிடறேன், நைட்டு சீக்கிரம் தூங்கிடுறேன், அதே மாதிரி அதற்கான முன் ஏற்பாடுகள் முசல்லாவை எடுத்து வச்சுட்டு தான் தூங்குறேன், எந்திரிச்சோன்னு தொழுவணும்ட்டு. அதே மாதிரி ஈகாலு லைலி நைட்டு என்னை யார் எழுப்புவாங்களோ எல்லாத்தையுமே நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் என்ன செய்யறேன், தூங்குறேன். இருந்தாலும் என்னால நீ ராசத்தையோ தஹஜ்ஜுத் தஹஜ்ஜுத் தொழுகை என்னால் தொழ முடியவில்லையே ஏன்னு சொல்லிட்டு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வந்து ஒருத்தர் கேட்கும் பொழுது அப்ப அவங்க கேட்டாங்களாம், தையத்துக தன்புன் அதனபிட்ட துனூபுக கையெழுத்துக்க, நீ எல்லாமே ஏற்பாடு செஞ்சு வச்சுட்ட சரி, உன்னுடைய பகலினுடைய நேரத்துல நீ எந்த அளவிற்கு பாவம் செய்தாய் என்பதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அதிலிருந்து தவிர்த்து கொண்டால் மட்டுமே உன்னால் என்ன செய்ய முடியும்னு சொன்னா தஹஜ்ஜுத் தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்ற முடியும் என்பதாக அவங்க சொன்னதாக கிதாபுகள்ல பார்க்கிறோம். இப்ப தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை என்பது சாதாரண ஒரு இபாதத் அல்ல. குர்ரபுன் இன்த ரப்பிக்கும், அல்லாஹ் தஆலாவிடத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். அந்த நேரத்துல எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், ரமலானுடைய நாட்களில் ஆர்வமாக தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை தொழுவதோடு மட்டுமல்லாமல் ரமலானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நாட்களிலும் தஹஜ்ஜத் தொழுகையை விடாமல் தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்ற அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.